அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 17/2/2024 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று தமிழகத்தில் ஈரோடு மாவட்டத்தில் அதிகபட்சமாக 36.6 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பநிலை பதிவாகியுள்ளது. தினசரி ஈரோடு மாவட்டத்தில் வெப்பநிலை உயர்ந்து பதிவாகி வருகிறது. அதாவது குமரிக்கடல் இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நீண்ட சுழற்சியாக நீடிக்கிறது. அடுத்த 24 மணி நேரம் நீடிக்க வாய்ப்பு தென்படுகிறது. காற்று சுழற்சி என்பதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே சமயத்தில் மேற்கத்திய இடையூறு காரணமாக வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. மூடு பனியானது உத்தரப்பிரதேசம், அதாவது மூடு பனியானது உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, மேற்கு வங்கம், ஆந்திரா உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களிலும் மூடு பனியானது ஆங்காங்கே பதிவாகி இருக்கக்கூடும். பிற மாநிலங்களில் அதாவது பிற மாநிலங்கள் பொறுத்த மட்டில் அதாவது பிற மாநிலங்களில் ஓரிரு இடங்களிலும் அநேக இடங்களிலும் அநேக இடங்களில் குளிர் பதிவாகி இருக்கக்கூடும். தமிழகத்தில் மூடுபனி தாக்கம் குறைந்தும் அநேக மாவட்டங்களிலும் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் அதற்கு குளிரின் தாக்கம் பதிவாகி இருக்கக்கூடும். பிப்ரவரி 17 முதல் 21, அதாவது பிப்ரவரி 17 முதல் 21ஆம் தேதி வரை மேற்கத்திய இடையூறு தீவிரம் அடைந்து காணப்படும். அதாவது பிப்ரவரி 17 முதல் 21ஆம் தேதி வரை மேற்கத்திய இடையூறு தாக்கம், அதாவது பிப்ரவரி 17 முதல் 21ஆம் தேதி வரை மேற்கத்திய இடையூறு தீவிரம் அடைந்து காணப்படும். இதன் காரணமாக இமயமலை ஒட்டிய மாநிலங்களில் மழைப்பொழிவு தீவிரமடையும். சில இடங்களில் மழைப்பொழிவு, அதாவது சில இடங்கள் பொறுத்தமட்டில் மழை பொழியும். அதே வேளையில் பனியும் பொழியும். ஏற்கனவே பதிவாகியிருக்கும் பனிப்பொழிவை தற்போது பதிவாகும் மழைப்பொழிவினால் கரையக்கூடும். இதன் காரணமாக நிலச்சரிவு போன்ற இயற்கை பேரிடர் ஏற்படவும் வாய்ப்பு தென்படுகிறது. இன்று முதல் 5 நாட்களுக்கு வட மாநிலங்களுக்கு கனமழை எச்சரிக்கை காரணமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 20 முதல், அதாவது சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 20ஆம் தேதி வாக்கில் நிலநடுக்கோட்டை அடையும். அதன் பிறகு மேலும் வெப்பநிலை அதிகரிக்கும். செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சூரியன் காலை 6 மணி, அதாவது காலை 6:31 மணி அளவில் உதயமாகியிருக்கும். மறைவு மாலை 6:16 மணிக்கு மறையக்கூடும். இன்று சந்திரன் மதியம் 12:12 மணிக்கு உதயமாகி இரவு, அதாவது நள்ளிரவுக்கு மேல் 12:32 மணிக்கு மறையக்கூடும். இன்று 57% அளவுக்கு சந்திரன் தென்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக், இமாச்சல் பிரதேசம் உள்ளிட்ட வடகிழக்கு மாநிலங்களில் கனமழை பதிவாக சாதக சூழல் தென்படுகிறது. பிப்ரவரி 18, 19 தேதிகளில் மழை பொழியும், அதாவது மழைப்பொழிவு மேலும் அதிகரிக்கும். பிப்ரவரி 20, 21 தேதிகளில் பரப்பளவில் மேலும் அதிகரிக்கும் மழைப்பொழிவு. நாளை முதல் வட மாநிலங்களில் மிக கனமழை பொழியக்கூடும். மேற்கத்திய இடையூறு காரணமாக அடுத்த 5 நாட்கள் இமயமலை ஒட்டிய வட மாநிலங்களில், அதாவது வட மாநிலங்கள் முன்னெச்சரிக்கை பணிகளை, அதாவது வட மாநில அரசுகள் முன்னெச்சரிக்கை பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தமிழகத்தில் அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டம், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டம், புதுச்சேரி, காரைக்காலில் பெரும்பாலும் வறண்ட வானிலையும் ஆங்காங்கே லேசான மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. அதே வேளையில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. அதே வேளையில் பிப்ரவரி 18, 19, 20, 21 தேதிகளில் இதே நிலை தொடரும். பிப்ரவரி 22 முதல் பரவலாகும் மழைப்பொழிவு, அதாவது பிப்ரவரி 22 முதல் வெப்பச்சலன இடிமழை தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் பிப்ரவரி 22 முதல் வெப்பச்சலன இடிமழை தொடங்காவிட்டால் மார்ச் மாதத்தில் தொடங்கும். அதாவது மார்ச் மாதத்தில் வெப்பச்சலன இடிமழை தொடங்கும். வெப்பச்சலன இடிமழை இந்த ஆண்டு இயல்பை விட கூடுதலாக பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது. இதன் காரணமாக தினசரி ஆய்வு செய்து நம்முடைய சேனலில் வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பதிவாகக்கூடும். புதுச்சேரியில் 30 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 29 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகும். அதே வேளையில் அதாவது தெற்கு இந்திய பெருங்கடலில் நேற்றைய தினம் புயல் உருவாகியுள்ளது. நேற்று இரவு நேரத்தில், அதாவது நேற்று இரவு 11 மணி அளவில் 121 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடித்தது. இன்று 76 கிலோமீட்டர் வேகம் கொண்ட புயலாக நீடிக்கும். நாளை மேலும் வலுவடையக்கூடும். இதன் காரணமாக எந்த ஒரு நாட்டிற்கும் அதாவது புயல் காரணமாக பாதிப்பு ஏற்படாது. பாதிப்பு தென்படவில்லை.
அதே வேளையில் விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வழங்கும் அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய சேனல் வெதர் சயின்ஸ் யூடியூப், அதாவது நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி அறிக்கையை கேட்க வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.